படிக்காத மக்களே, இப்பொழுது ஓ இந்த கிணறு ஐம்பது அடி ஆழமுள்ள ஒரு பெரிய கிணறு இது. இந்த பாருங்க, இது வந்து நாற்பது ஏக்கர் உள்ள ஒரு ஏரியா. நாற்பது ஏக்கர் நல்லா பார்த்துங்க. நெல், கடலை இது எல்லாம் விளையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம் மக்களே. பாருங்க, அந்த சூழலில் இந்த நாற்பது ஏக்கருக்கும் ஒரு தண்ணீர் பாசனத்திற்காக உள்ள ஒரு ஐம்பது அறுபது அடி கிணறு இது. கிணத்துல தண்ணி எப்போ எந்த காலத்துலேயுமே தண்ணி வற்றாது.
கையில் தொடுற அளவுக்கு இருக்கும்.
தண்ணி அப்படியே தொடுமான அளவுக்கு தண்ணி மேலேயே இருக்குது பாருங்கள்.
கையில்
இதை பாருங்கள் மக்களே, பாருங்கள் தண்ணி பாருங்கள். இதை பாரு, கையால் தொடலாம். இதை கையால் தொடலாம், தொடுற அளவுக்கு தான் இருக்குது. இதை பாருங்கள், தரையோட தரையோட இப்போ தற்காலம் ஒரு இரண்டு அடி இவ்வளோ தான் இருக்குது.
நான் தொட்டு பார்ப்பேன்.
இரண்டு அடி ஆழத்துக்கு மேலே தண்ணி இருக்கிறது. இதை பாருங்கள், இப்போதைக்கு இந்த டைவ் அடித்து இப்போது மிதக்க போகிறார் பாருங்கள் மக்களே. நல்லா ஒரு நேரடி காட்சி. ஆ ரெடி. ம்
அடிக்கலாமா?
ஆ பாருங்கள், என்னுடைய மாணாக்கர் இளங்கோ சித்தர்.
முன்னாடி நிற்கிறேன்.
நன்றாக உங்களுக்கு தெரியும், இது தொட்டியில் ஐம்பது அடி ஆழம், அறுபது அடி ஆழம்னா சும்மா இல்லை. யாருமே இல்லை, இறங்கினாலே ரொம்ப பெரிய ஒரு பேராபத்து. நீச்சல் தெரிஞ்சவங்க மாத்திரம்தான் இந்த கிணத்துல இறங்கலாம். நீரிலே மிதந்து கொண்டிருக்கிறார் இளங்கோ சித்தர். இதனுடைய தாந்திரிகம் அவர் சுவாசிக்கிறார், எல்லாமே செய்கிறார். இதனுடைய தாந்திரிகம் யோக நிஷ்டையிலேயே பாருங்க, சிறப்பாக அவர் தியானத்திலே தண்ணியிலே மிதங்கு கொண்டிருக்கிறார். நீங்களும் இந்த பயிற்சியை செய்யலாம். ஆசானோடு இருந்து இந்த கலை எப்படி செய்கிறது என்று இங்கே இருக்கலாம். எவ்வளோ பெரிய வெள்ளங்கள் வந்தாலும், நீ கடலிலேயே விழுந்து விட்டாலும் இந்த கலை தெரிந்தால் கடலிலே இருந்து மிதந்தே நீங்கள் வந்து கரையை சேரலாம். ஒரு அற்புதமான கலை. அவர் சர்வசாதாரணமாக மனிதர்கள் மூச்சு சுவாசித்து கொண்டு தான் இருக்கிறார். ஒரு மிதங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சுவாசத்தை அதை கட்டுப்படுத்தி மற்றதை அந்த சுவாசத்தை வெளியே விடுகிறார். மக்களை பாருங்கள், ஒரு நேரடி ஒரு காட்சி உங்களுக்கு ஒரு லைவாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். அது பாருங்கள், வெங்கடேச பெருமானுடைய அந்த கோயில், அந்த கோபுரங்களும் தெரிகிறது.
லைவாக இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப சிறப்பாக அவர் அந்த யோகாசனத்திலே படுத்த படுக்கையிலேயே அவர் நிஷ்டையிலே இருக்கிறார். உள்ளுக்குள்ளாரியே மந்திரத்தை, நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்து கொண்டே அவர் மிதந்து கொண்டிருக்கிறார். இது மிதக்கும் கலை. ஐம்பது அறுபது அடி ஆழம் இந்த கிணறு. அது நீர் மோட்ரு. நாற்பது ஏக்கருக்கு இது வந்து தண்ணீர் இறைக்க இறைக்க வற்றாத ஒரு ஒரு கிணறு. இது இன்று கட்டியதல்ல, நேற்று கட்டியதல்ல, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இது கட்டிய கல். எல்லாம் இந்த ஏரியாவிலேயே கல், செம்பராங்கல், வெட்டுக்கல் என்று சொல்லுவார்கள். இந்த கல்லுகளாலே கட்டி கொண்டு வந்திருக்கிறார்கள். பத்துக்கு பதினஞ்சு இந்த கிணறு. இல்லை, பதினா இந்த கிணறு வந்து பதினாறுக்கு பன்னெண்டு, பதினாறுக்கு பன்னெண்டு அடி உள்ள கிணறு இது.